Hi friends, welcome to our Queen's Kitchen. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்த்து கடையில் பர்ஃபி கொடுப்பாங்க இல்லையா, வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பர்ஃபி தான் இப்போ செய்ய போகிறோம்.
இந்த மாதிரி ஏலக்காய்.
இப்போ நம்ம செய்கிறது வந்து பச்சை வேர்க்கடலை. காஞ்ச வேர்க்கடலையாக இருந்தால் லேசாக வறுத்துக்கலாம். இது பச்சை வேர்க்கடலையாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருந்தே லோ ஃப்ளேமில் வச்சு தீயாமல் வறுத்துடுங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஈரப்பதம்லாம் வெளியில் வரணும், ப்ளஸ் பச்சை ஸ்மெல்லும் வந்து போகணும். அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாலு ஏலக்காவும் சேர்த்து வேர்க்கடலையோடு அரைக்கும் போது பர்ஃபி சாப்பிடும்போது நல்லா ஏலக்காய் வாசனை அடிக்கும். இது நல்லா கைவிடாமல் இப்படியே பக்கத்தில் இருந்துகிட்டே கிளறுங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் நல்லா சூடு பட்டிருக்கும், ஒன்று ஒன்று ஈரப்பதமாக இருக்கும். அந்த தோலை அப்பப்போ உரித்து உரித்து பாருங்கள். அப்போ நல்லா தோல் உறிஞ்சு வந்துருச்சுன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூடும் பார்த்து செய்யுங்க. இன்னும் ஈரப்பதம் இருந்ததுன்னா கொஞ்சம் வறுத்து எடுத்துருங்க. இப்போ வறுத்தாச்சு, ஓரமாக அதை எடுத்து வச்சுடலாம், நல்லா ஆறட்டும். அடுத்து இப்போ நம்ம இரநூறு கிராம் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். அதனால் இரநூறு கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம் இன்னும் இனிப்புக்கு. இப்போ கால் டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த இரநூறு வெல்லத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையட்டும். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையை மிக்சி பவுலில் போட்டு நல்லா நைஸாக ஒரு சுற்று அரைச்சிடலாம். அது நல்லா ட்ரையாக இருந்தால் சீக்கிரம் அரைஞ்சிரும், இல்லைன்னா மிக்சியில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு உடையாமல் இருக்கும், அது இருக்கட்டும். அதையும் சேர்த்து நம்ம வெல்லத்தோடு போட்டு நல்லா கிளறிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதே மாதிரி ரெண்டு கோகோனட் ஷெல் ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு. நான் இப்போ கோகோனட் ஷெல்லில் தான் போட்டு வித்தியாசமாக லட்டு மாதிரியும் வெல்லம் உருண்டையாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த ஷேப்பில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணி இதை மாதிரி செஞ்சுருக்கோம். இந்த வெல்லமும் வேர்க்கடலை ஏலக்காய் நெய் வேணும்னா ஒரு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நான் பண்ணலை. ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் நல்லா இருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, ரொம்ப இறுகிடக்கூடாது, கட்டி ஆகிடும். இப்போ வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது. ஏலக்காவும் நமக்கு வாய் மணக்க நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லா எனர்ஜி கொடுக்கும். ரெண்டாவது வேர்க்கடலை வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நமக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், முடி நல்லா வளரும். ப்ரோட்டீன் சத்து உடம்புல சேர்கிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன் தான். பாருங்கள், எல்லாமே நல்ல கலவை ஈவன் ஆனதுக்கப்புறம் ரெண்டு கோகோனட் ஷெல் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கோகோனட் ஷெல் வந்து தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்காக அது ஒரு வீடியோவில் பண்ணால் அதோட ஓடு இருந்தது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேயே அந்த மொத்த பர்ஃபியை எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், திருப்பதி லட்டு மாதிரி. இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.